ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய ஆழ்மனதிற்கு மிகவும் பிடித்த உன் உயிரான உறவு உன் காலடி தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா மூன்று நாட்களில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு ஒரே ஒரு முறை இதை மட்டும் செய்துவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னிடம் கோபமாக இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் சரி, உன் பேச்சை கேட்காமல் உன்னை மதிக்காமல் இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் சரி, அவரே மனம் மாறி உன் காலடி தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். எது ஒன்று நடக்க வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அது நிச்சயமாக நடந்தே விடும் என்ற நம்பிக்கையோடு நீ இரு. உன்னுடைய நம்பிக்கையை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். எதுவாக இருந்தாலும் நல்லதாக நடக்கும் என்ற எண்ணம் உன் ஆழ்மனதில் எந்த அளவிற்கு ஓடிக்கொண்டே இருக்கிறதோ அந்த அளவிற்கு இந்த பிரபஞ்ச சக்தி உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். மனம் தளராதே. வாழ்க்கையில் நடக்கும் சில நேரங்களில் நடக்கும் இன்னல்களை நினைத்து மனம் தளராதே. உனக்கு கிடைக்க வேண்டியது உரிய நேரத்தில் உன்னிடம் வந்து சேரும். உன் சாயப்பா நான் இருக்கிறேன். என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். நம்பிக்கையோடு இதை மட்டும் ஒரே ஒரு முறை செய்துவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்தவரை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். உன் காலடியில் சேர்க்கிறேன். வாழ்க்கை என்பது சில நேரங்களில் போராட்டமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று மனம் தளராதே. உனக்கு கிடைக்க வேண்டியது நிச்சயமாக கிடைக்கும். உன் உயிரான உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். ஒரு எலுமிச்சை கனியை வாங்கி எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்லை, அந்த பழத்தை உன்னுடைய பூஜை அறையில் வைப்பதற்கு முன் யார் ஒன்று வசம் ஆக வேண்டுமோ, யார் பெயரை அதில் எழுதியிருக்கிறாயோ அவருடைய பெயரை இருபத்தோரு முறை சொல்லிவிட்டு உன்னுடைய குலதெய்வத்தின் பெயரை இருபத்தோரு முறை சொல்லிவிடு. மூன்று நாட்கள் இதேபோல் சொல். எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்லை. நீ யாரை நேசிக்கிறாயோ, உன் ஆழ்மனம் யாரை நினைக்கிறதோ அவரே உன் காலடி தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா மூன்றாவது நாள் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு எதனை செய்கிறாயோ அதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. மூன்று நாட்கள் கழித்து அந்த எலுமிச்சை கனியை இரண்டாக அறுத்து தூக்கி எறிந்துவிடு. நீ நினைத்தவர் உன் வசம் ஆவார், உன்னை தேடி வருவார். ஓம் சாய்ராம்.